TNPSC படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோட கமெண்ட்டில் வந்து ரெண்டு நண்பர்கள் வந்து தமிழில் 95க்கு மேலே எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து நம்மனில் நான் இல்லை எல்லாருமே வந்து தமிழில் ஒரு 100 எடுக்கணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. 100க்கு ட்ரை பண்ணால் தான் நமக்கு ஒரு 95 ப்ளஸ் அது வரும் அப்படின்னு நினப்பாங்க. அது ஏன்னா கட் ஆஃப் அப்போ தான் நமக்கு வந்து கூடும். அதுவும் இல்லாமல் தமிழ் ஒரு ஈஸியான சப்ஜெக்ட், நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட்டுங்கும் போது நம்ம வந்து அதில் மேக்ஸிமம் ஸ்கோர் தான் எப்போதுமே எய்ம் பண்ணணும். அதுபடி பார்க்கும்போது நான் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறேன், தமிழ் படிக்கிறதுக்கு நான் என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறேன், அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து நான் வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் படிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு வந்து 6 ஹவர்ஸ் தான் படிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தமிழுக்கு 2 மணி நேரம் தான் ஒதுக்கியிருக்கேன். அதில் வந்து 1 மணி நேரம் வந்து நான் school book wise 6th to 10th new book வந்து படிப்பேன். 1 மணி நேரம் வந்து சிலபஸ் வைஸ் படிப்பேன். இப்போ வந்து நான் 6th to 10th school book wise படிக்கிறேன்னா, இப்போது 6th second term இன்றைக்கி வந்து நான் மூதுரை படித்தேன். அதில் வந்து சிலபஸ் வைஸாக வந்து அதில் ஔவையாரை பற்றி வேறு என்ன கவர் ஆகுது அப்படின்னு நான் சிலபஸ் வைஸ் இருக்கிற புக்கையும் அது படிக்கிற டைம்லேயே படிச்சுப்பேன். அதுக்கப்புறம் அடுத்த அவர் வந்து சிலபஸ் வைஸ் மட்டும் படிப்பேன். அந்த டைம் சிலபஸ் வைஸ் நம்ம புக்கு வாங்கி வச்சுருக்கோமோ இல்லை வந்து வேர் டு ஸ்டடி வச்சுருக்கோமோ அதுபடி அந்த ஒரு டாப்பிக்கை நல்லா படிக்கிறது அந்த ஒரு மணி நேரத்தில். இதுதான் என்னோடய ஸ்ட்ராட்டஜி. மொத்தம் தமிழுக்கு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒன்று வந்து school book wise. School book wise படிக்கும் போதே அந்த டாப்பிக்கில் நம்ம கரண்ட்டாக படிக்கிற டாப்பிக்கில் வேறு ஏதாவது வந்து ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிருக்கா அதையுமே வந்து நம்ம படிச்சுக்கிறது. இன்னொன்று வந்து இன்னொரு ஹவர் வந்து சிலபஸ் வைஸாக படிக்கிறது. இது ரெண்டும் தான் வந்து நான் இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து மார்ச் மாதத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அந்த டைமில் வந்து நான் வந்து எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவேன்னா ஒரு 30 மினிட்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்ப்பேன். 30 மினிட்ஸ் வந்து ஒரு ரேண்டமாக டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்ப்பேன். டெலகிராமில் வந்து நிறையா டெஸ்ட்லாம் நமக்கு வரும், ஃப்ரீ டெஸ்ட் நிறையா வரும். அந்த டெஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு 30 மினிட்ஸ் அட்டன் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா நம்ம அப்பப்போ வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி நம்ம அதை ரீகால் பண்ணிக்கிட்டால் தான் வந்து அந்த பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். நமக்கு வந்து படிக்க படிக்க மறந்துக்கிட்டே வரும் இல்லையா? அப்பப்போ நம்ம இந்த மாதிரி ரேண்டமாக டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இது ஞாபகம் வரும். அப்படின்னு ஞாபகம் இல்லைனாலும் நம்ம புக் எடுத்து புரட்டி பார்ப்போம், ஓ இதுதான் இதுக்கான ஆன்சரா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு எனக்கு பிடிச்ச விஷயம்னே சொல்லுவேன். இது வந்து ஒன்று வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர், இன்னொன்று வந்து ரேண்டமாக கொஷின் அட்டன் பண்ணி பார்க்குறது. அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இதுக்கப்புறமும் உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஒரு நாளைக்கு திருக்குறள் ஒரு அதிகாரம், அப்படி இல்லைன்னா ஒரு ரொம்ப அதிகாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப பொருள் வந்து பொருளுக்கும் வந்து குறளுக்கும் வந்து புரிஞ்சுக்கிற தன்மை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 2லேருந்து 5 திருக்குறள் வரைக்கும் படிக்கணும். இதுதான் வந்து என்னோடய ஸ்ட்ராட்டஜி. இது வந்து கரெக்டாக வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட இது. இப்போதைக்கு நான் அந்த 2 ஹவர்ஸ் தான் படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஃபெப்ரவரி முடிஞ்சு மார்ச் மாதத்துலேருந்து நான் வந்து டெய்லி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரேண்டமாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறது, திருக்குறள், அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் ஒரு 5 5 பார்க்குறது டெய்லி. ஏன்னா வந்து கலைச்சொற்கள் வந்து 6th 10th வரைக்கும் இருக்கிற கலைச்சொற்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 1-2 கஷ்டமாக இருக்கும், மற்றது எல்லாமே நம்ம பார்த்தாலே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து 11th 12th சிறப்பு தமிழில் கலைச்சொற்கள்னு போட்டு ஒரு எல்லா லெசன்லேயுமே ஒரு எல்லா லெசன் சொல்ல முடியாது, ஒரு 3-4 லெசனில் வந்து நிறைய கலைச்சொற்கள் இருக்குது. அது வந்து இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கே அது வந்து புரியுமா அப்படிங்கிறது கஷ்டம். அந்தளவுக்கு வந்து நிறைய கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதையுமே படிக்கணும். இப்போது நான் சிலபஸ் வைஸ் புக் வாங்கிட்டதுனால அதில் வந்து எக்கச்சக்கமாக கலைச்சொற்கள் இருக்குது. இப்போ அதையுமே படிக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இப்போது நம்ம 6th to 10th தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. கலைச்சொற்கள்லாம் வந்து எங்கேருந்து வேணாலும் கேட்கலாம். அவங்க 11th 12th தாண்டி சிறப்பு தமிழ் தாண்டி வேற எங்கேருந்து வெளிலேருந்து கூட கேட்கலாம். நம்ம அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்சது வந்து நமக்கு கையில் என்ன இருக்கோ அதை மட்டுமாவது படித்து வச்சுக்கணும் கலை சொற்களுக்கு. அதுதான் நல்லது. டெய்லி ஒரு 5 5 பார்க்குறது. இப்போ டெய்லி ஒரு 5 பார்த்துட்டேன், இன்றைக்கி ஒரு 5 பார்க்குறேன், நாளைக்கு ஒரு 5 பார்க்குறேன், நாளைக்கு ஒரு 5 பார்க்கும்போது இன்றைக்கி பார்த்த 5ஐயும் சேர்த்து பார்க்குறது. அது படித்த அளவுக்கே அதையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு அடுத்த கலைச்சொற்கள் பார்க்குறது. இந்த மாதிரி பார்த்தோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் என்னோடய கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நான் சொல்லிட்டேன். என்னென்னா 1 hour வந்து நியூ புக் படிக்கணும். 6th to 10th new book மட்டும், வேறு எதுவும் தாண்டி போவேணாம். ஏன்னா வந்து நம்ம இந்த சிலபஸ் மாற்றினதே இங்கிலீஷ்க்கு வந்து அந்த நியூ புக்கு மட்டுமே ஒரு 5 புக்கு படித்தாலே போதும், தமிழுக்கு நிறைய புக்கு படிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த கான்ட்ரவர்சினால தான் மாறுனுச்சு. அதனால வந்து நம்ம இந்த 6th to 10th new book படிக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நியூ புக்கில் வந்து இந்த சிலபஸில் வந்து பொருந்தாத சொல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த பொருந்தாத சொல்லுக்கு வந்து நமக்கு எங்கேருந்து கேட்பாங்க தெரியாது. இப்போ வந்து நம்ம நார்மலாக பொருந்தாத ஒரு சொல் கேட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து வேறு ஏதாவதுலேருந்து இலக்கியத்துலேருந்து பொருந்தாத சொல் கேட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம சிலபஸில் உள்ள டாபிக் தவிர மற்ற டாப்பிக்கும் சும்மா ஓரலாக பார்க்குறது நல்லது. அப்போ தான் வந்து எதுக்கு எது ரிலேட்டட் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம பொருந்தாத சொல்ல அதுலேருந்து கேட்டால் கூட நம்மளால் ஈஸியாக இது பண்ண முடியும். இதில் இன்னொன்று பெனிஃபிட் என்ன இருக்குன்னா, இலக்கியங்கள் படித்து வச்சுக்கிறது மூலிமா இலக்கியங்களும் வந்து ரொம்ப டெப்த்தாக படிக்காமல் ஓரளவுக்கு பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த யூனிட் 6ல் இப்போது பழைய யூனிட் 8 இப்போ யூனிட் 6 அந்த தமிழ் சொசைட்டியில் வந்து சங்க காலம் முதல் இக்காலம் வரை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குல்ல, அதில் வந்து இலக்கியம் இலக்கியத்தோட அந்த ஆசிரியர் பேர் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு புகழ்பெற்ற தொடரை கொடுத்துட்டு இதுக்கான இதை கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அதையும் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் வந்து தமிழில் சிலபஸ் வைஸ் இருக்கிற டாபிக்கு கொடுக்குற அளவுக்கு முக்கியத்துவம் இதுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான எஃபர்ட்டை கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு 80 கொஷின் வர வேண்டிய டாபிக் வந்து கம்மியான எஃபர்ட் கொடுத்துட்டு இந்த மிச்சம் 20 கொஷினுக்காக நீங்கள் வந்து அதிக எஃபர்ட் போடக்கூடாது. இப்போ வந்து இப்போ நீங்கள் தமிழ் படிக்கிறீங்கனாலே ஒரு 105லேருந்து 110 வரைக்குமே கொஷின் வந்து வரும். ஏன்னா அந்த யூனிட் 6ல் உள்ளதுமே கவர் ஆகும் இல்லையா? இப்போ வந்து திருக்குறள்லேருந்தே 5 to 8 question கேட்குறாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து நீங்கள் 6 to 10 new புக்கை வந்து ஓவராலாக படிக்கணும். அதே மாதிரி சிலபஸில் உள்ள டாப்பிக்கை ஆழ்ந்து படிக்கணும். யூனிட் 6ல் கவர் ஆகிற டாப்பிக்கையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். மற்றபடி திருக்குறள் வந்து நல்லாவே பார்த்து வச்சுக்கணும். திருக்குறள் படிக்கும்போது அந்த அதிகாரங்களையும் அந்த அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு இந்த பொருள்லேருந்து இந்த கொஷினை எப்படி அவன் க்ரியேட் பண்ணுவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு படித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து திருக்குறளில் வந்து கொஷின்லாம் வந்து அப்படி தான் கேட்குறாங்க. ஒரு மனிதனுக்கு சிறப்பை தருவது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்கம், பொறாமை இல்லாமை, இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு அது தெரியணும். இப்போ இந்த ஒழுக்கமுடைமை டாபிக் அந்த அதிகாரம் படிச்சிருந்தா தான் நமக்கு வந்து தெரியும். அந்த பொருளோடு படிச்சிருந்தா தான் தெரியும். ஒழுக்கம் ஒருவனுக்கு வந்து சிறப்பை தரும் அப்படின்னு தெரியும். இதுலேயே வந்து டெப்த்தான மீனிங் உள்ள திருக்குறள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நமக்கு வந்து அந்த டைமில் ஞாபகம் வராது. எல்லாமே வந்து ஆப்ஷன் எல்லா ஆப்ஷனுக்குமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருவள்ளுவர் வந்து எல்லாரை பற்றியுமே சொல்லியிருப்பார், எல்லா நல்ல குணங்களை பற்றியுமே சொல்லியிருப்பார். அதனால வந்து நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால வந்து திருக்குறள் டெய்லி வந்து படிக்கிறதுமே ரொம்ப நல்ல விஷயம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு ஏதாவது இன்ஸ்டியூட் போய் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைனா ஏதாவது ஒரு பேட்சில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சைட் பை சைடு வந்து ஸ்கூல் புக்கையுமே பரட்டி பார்த்துக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக எதை படிக்கணுங்கிறதும் தெரிஞ்சிடும். நீங்கள் சிலபஸ் வைஸ் படிச்சுட்டு இருந்தாலும் அதில் உள்ள பாயிண்ட்ஸ்லாம் இதில் வரும்போது ஓ இது புக்லேயும் இருக்குது, அப்போனா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? இதுதான் என்னோடய தமிழுக்கான ஸ்ட்ராட்டஜி. மறுபடியும் ஒரு ஓவராலாக சொல்லிடுறேன். தமிழுக்கு வந்து நியூ புக் வந்து ஸ்கூல் புக் வந்து 6 to 10 1 மணி நேரம், 1 மணி நேரம் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கிறது, 30 minutes previous question paper, ஒரு திருக்குறள் 2லேருந்து 5, அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் ஒரு 5, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரேண்டம் டெஸ்ட்டு ஒரு 30 minutes போட்டு பார்க்குறது. அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து எது வந்து வீக் பாயிண்ட்டாக இருக்கும், இப்போ இந்த டாபிக் வந்து எனக்கு மறக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ எனக்கு வந்து வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள் வந்து கொஞ்சம் டஃப்பானது, அதனால அதை வந்து நான் வந்து ரெகுலராக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். அதனால தான் அதையும் எழுதி வச்சுருக்கேன். ஓகே, இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, என்னோடய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை வந்து அன்ஆல்டரபுளாக நீங்கள் உங்களுக்கு அப்படியே இது பண்ணிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதை வந்து நீங்கள் உள்வாங்கிட்டு உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் எப்படி போடணுமோ அந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி படித்தாலே ஓரளவுக்கு நான் வந்து நம்ம 95+ எடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது இந்த பிளானில் ஏதாவது வந்து இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிளானில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. நானுமே அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். Thank you.